கதை தொடங்குவது பூமியில் இருக்கும் கிரவுண்ட் கண்ட்ரோல் ஸ்டேஷனில்தான். இங்கு விஞ்ஞானிகள் செவ்வாயில் மனித வாழ்வை உருவாக்குவதற்கான மிகப்பெரும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையிலிருந்து முக்கியமான கட்டிடப் பொருட்கள், ஆற்றல் உற்பத்தி சாதனங்கள், பாதுகாப்பு ஷீல்ட்கள், உணவு உற்பத்தி மாடியூல்கள் அனைத்தும் செவ்வாயைச் சுற்றி 100 கிலோமீட்டர் உயரத்தில் இயங்கும் ஆர்பிட்டிங் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பப்படுகின்றன. அதோடு இந்த திட்டத்தின் உண்மையான ஹீரோக்கள் அதிநவீன ரோபோட்டிக் ஹியூமனாய்ட்கள். மனிதனைப் போல நகரும், செயல்படும், முடிவெடுக்கும் திறன் கொண்ட இந்த ரோபோட்டுகள் செவ்வாயில் முதன் முதலாக இறங்கி தற்காலிக பணி முகாமை அமைக்கின்றன. செவ்வாயில் நீர் உறைந்த நிலையில் இருப்பதால் ரோபோட்டுகள் பைலட் பகுதியை தேர்வு செய்து அந்த மண்ணில் விதைகளை நட்டுத் தொடங்குகின்றன. கடுமையான நிலை நிலவியாலும் சூரிய ஆற்றல் மூலம் சூடு அளிக்கும் மினி குவார்ட்டர்கள் செடிகளின் வளர்ச்சியை பாதுகாக்கின்றன. சில வாரங்களுக்குப் பிறகு செம்மண் மேற்பரப்பில் பச்சை நிறம் முளைக்கத் தொடங்குகிறது. மனித குலத்தின் கனவு நிஜமாகும் அந்த முதல் தருணம். இரண்டாவது பரிசோதனையாக ரோபோட்டுகள் டோம் போன்ற குடியிருப்புகளை செவ்வாயின் மேற்பரப்பில் உருவாக்குகின்றன. உட்புறத்தில் குளிர்ச்சியை கட்டுப்படுத்தும் அமைப்பு, காற்று உற்பத்தி இயந்திரங்கள், உணவு உருவாக்க மாடியூல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இயங்குகின்றன. விஞ்ஞானிகள் பூமியில் இருந்து ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் கண்காணிக்கிறார்கள். மூன்றாவது முயற்சியில் மிக துணிச்சலான பரிசோதனை நடக்கிறது. ஆர்பிட்டில் இருந்த மிருகங்களும் பறவைகளும் சோதனை அடிப்படையில் செவ்வாய் மேற்பரப்புக்கு கொண்டு வரப்படுகின்றன. ரோபோட்டுகள் சிறப்பு பாதுகாப்பு கூண்டுகளை அமைத்து அந்த உயிர்களின் உடல் மொழி, சுவாசம், சூழல் பொருத்தம் ஆகியவற்றை ஆய்வு செய்கின்றன. பூமியிலிருந்து கிரவுண்ட் கண்ட்ரோல் ஒவ்வொரு மாற்றத்தையும் நேரலையில் பார்க்கிறது. சில மிருகங்கள் சுலபமாக ஒத்துக்கொள்கின்றன, சிலருக்கு அதிக பாதுகாப்பு தேவைப்படுகிறது. ஆனால் மொத்தத்தில் பரிசோதனை வெற்றிகரமாக அமைகிறது. இந்த மூன்று நிலைகளும் முடிந்ததும் விஞ்ஞானிகளின் நம்பிக்கை இன்னும் பலமாகிறது. ஒருநாள் மனிதர்கள் உண்மையிலேயே செவ்வாயில் வாழ முடியும் என்ற எண்ணம் இந்த திட்டத்தின் மூலம் மேலும் வலுவடைகிறது. இது மனித குலத்தின் அடுத்த பெரிய அதிசய பயணத்தின் தொடக்கம் மட்டுமே. மற்ற அற்புதமான விண்வெளி பயணங்களுக்காக தொடர்ந்தும் எங்கள் சேனலை ஆதரியுங்கள். நன்றி.